இன்று என் கணித முறைப்படி பூஜ்ஜியம் மூன்று பன்னிரண்டு இருபத்தொன்று முப்பது இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். ஒன்று. பேச்சுக்களால் ஆதாயம் உண்டாகும். நீங்கள் பேசும் வார்த்தைகள் இன்று பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். விவேகத்துடன் பேசுவதன் மூலம் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். உங்கள் பேச்சின் மூலம் தொழிலில், பணியில், குடும்பத்தில் நல்லது கிடைக்கும். சமூகத்திலும் வேலைகளிலும் உங்கள் கருத்துக்கள் மதிப்பளிக்கப்படும். இரண்டு. புதிய விஷயங்களை கற்பதில் ஆர்வம் ஏற்படும். இன்று நீங்கள் புதிய விஷயங்களை ஆர்வத்துடன் கற்றுக்கொள்வீர்கள். புதிய தொழில்நுட்பங்கள், புதிய செயல்முறைகள் குறித்து ஆராய்வீர்கள். உங்கள் அறிவு வளர்ந்து உங்கள் திறமை அதிகரிக்கும். புத்தகங்கள், ஆன்லைன் கோர்ஸ்கள், பயிற்சிகள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு பயனளிக்கும். மூன்று. உழைப்புக்கு உண்டான முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் போட்டிருக்கும் முயற்சிகள் இன்று நல்ல பலன் தரும். கடந்த நாட்களாக செய்த உழைப்புக்கான பலன் கிடைக்கும். தொழில், வேலை, கல்வியில் முன்னேற்றம் காணலாம். உங்கள் வேலைக்கு மேலதிகாரிகள் பாராட்டு தெரிவிக்க வாய்ப்புள்ளது. நான்கு. கூட்டாளிகளின் ஆதரவுகள் மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். தொழில் செய்யும் கூட்டாளிகளின் முழு ஆதரவு கிடைக்கும். நண்பர்களும் சக பணியாளர்களும் உங்கள் முயற்சிகளை உற்சாகப்படுத்துவார்கள். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் எதிர்பார்த்த ஆதரவு கிடைப்பதால் மனதில் நிம்மதி பெருகும். ஐந்து. பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் தினசரி பழக்கங்களில் சில நல்ல மாற்றங்களை செய்யலாம். உணவுப் பழக்கங்கள், உடற்பயிற்சி, வேலை நேரம் போன்றவற்றில் மாற்றங்கள் இருக்கும். அதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கை பயணத்தை தொடங்கலாம். உங்கள் வாழ்க்கை முறை சிறப்பாக மாற்றம் அடையும். ஆறு. குழந்தைகள் மனம் அறிந்து செயல்படுவீர்கள். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து அவர்களுக்கு வழிகாட்டுவீர்கள். குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பான முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். அவர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்குவீர்கள். குழந்தைகளின் வெற்றி உங்களுக்கு பெருமை தரும். ஏழு. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். தம்பதியர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள். அன்பும் பரஸ்பர புரிதலும் அதிகரிக்கும். மனைவியுடன் அல்லது கணவருடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவழிக்கலாம். சில சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் அவை விரைவில் தீரும். எட்டு. கவலை மறையும் நாள். நீங்கள் கடந்த நாட்களாக அனுபவித்த மன அழுத்தம் குறையும். முக்கியமான முடிவுகள் தெளிவாக எடுக்கலாம். உங்கள் எண்ணங்கள் சீராக இருக்கும். மற்றவர்களால் ஏற்படுத்தப்பட்ட குழப்பங்கள் இன்று நீங்கும். அதிர்ஷ்ட தகவல்கள்.
அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் கரும் சிவப்பு. இன்று செய்ய வேண்டியவை. பேச்சுக்களை சரியாக பயன்படுத்தி நல்ல பலன் அடையுங்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருங்கள். உழைப்பை தொடருங்கள், அதன் மூலம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் மற்றும் வேலை தொடர்பான கூட்டாளிகளுடன் நல்ல உறவை பேணுங்கள். குழந்தைகளுடன் நேரம் செலவிட்டு அவர்களின் மனநிலையை புரிந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்க டுடே சிறிய நேரம் செலவழியுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. கட்டுப்பாடற்ற பேச்சால் ஏற்பட்ட வாய்ப்புகளை இழக்க வேண்டாம். பணவியலில் அலட்சியம் காட்ட வேண்டாம். செலவுகளை கணக்கோடு செய்யுங்கள். உழைப்பில் தளர்ச்சி வேண்டாம், அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை பெரிதாக எண்ணாமல் அவர்களை புரிந்து கொள்ளுங்கள்.